ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றியை மட்டுமே ரசிக்கக்கூடிய ராசிகள், தொட்டதெல்லாம் அதிர்ஷ்டம்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் கொஞ்ச நாள்லயே பிறக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் பல முக்கிய கிரகங்களோட நிலைகள்ல மாற்றம் ஏற்பட போகுது. இதனால பல ராசிகளுக்கு சிறப்பாவும் சில ராசிகளுக்கு மோசமாவும் இருக்கலாம் அப்படின்னு ஜோதிடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் வெற்றியை மட்டுமே ருசிக்கக்கூடிய சில ராசிகளை பத்தி பார்க்கலாம். இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் சாதகமா இருக்கிறதோட தொட்டதெல்லாம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னும் ஜோதிடத்துல சொல்லப்பட்டிருக்கு. எல்லா சுப காரியங்களும் கைகூடும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மேஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் மேச ராசிக்கு சிறப்பா இருக்கும். தொட்ட விஷயங்கள்ல எல்லாத்துலயுமே வெற்றியை நீங்க பாப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் பெரிய வெற்றியை பெறலாம். தொழில் ஸ்திரத்தன்மை, பதவி உயர்வுகள், புதிய பொறுப்புகளை பெறலாம். தொழில எதிர்பார்க்காத லாபத்தை நீங்க பெறுவீங்க. உங்களுக்கான சிறந்த காலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் இருக்கும். திருமண தடைகள் நீங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் கல்யாணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஒட்டுமொத்தமா மேஷ ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் அமோகமா இருக்கும். சிம்மம் சிம்ம ராசிக்காரங்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் அதிர்ஷ்டத்தை கொட்டும் காலமா இருக்கும். பணியிடத்துல எதிர்பார்க்காத வெற்றியை பெறுவீங்க. போட்டி தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களா இருந்தா நீங்க போட்டி தேர்வுல நிச்சயமா வெற்றி பெறுவீங்க. இது மூலமா உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல இருக்கக்கூடிய ஊதிய உயர்வு மாதிரியான விஷயங்கள் கிடைக்கலாம். இதனால நீண்ட காலமா இருந்து வந்த பண பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கன்னி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் கன்னி ராசிக்காரங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றியாகும். நீங்க எடுக்கக்கூடிய சில முடிவுகள் கடைசியில வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். நீண்ட காலமா இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அது மட்டும் இல்லாம வீடு வாகனம் வாங்குறதுக்கான நல்ல காலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் தொழில் தொடங்குறதுக்கான சாதகமான வருஷமா இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கலாம். அரசு வேலைக்காக முயற்சி பண்றவங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் குடும்பத்துல மகிழ்ச்சி கிடைக்கும். விருட்சகம் விருட்சிக ராசிக்காரங்க கடின உழைப்பாளிக. இவங்க கடின உழைப்புக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் நிச்சயமா பலன் கிடைக்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு புதிய பொறுப்புகளும் கிடைக்கும். இது மூலமா திறம்பட அந்த வேலையை முடிச்சு வெற்றியை பெறுவாங்க. அது மட்டும் இல்லாம ஊதிய உயர்வு மாதிரியான விஷயங்களும் கிடைக்கும். இது மூலமா நீண்ட காலமா நிலுவையில இருந்த கடன்கள் அடையும். அது மட்டும் இல்லாம வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். கல்வியில மாணவர்கள் சிறந்து விளங்குவாங்க. ஒட்டுமொத்தமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் விருட்சிக ராசிக்காரங்க வெற்றியை மட்டுமே அடைவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தனுசு தனுசு ராசிக்காரங்களுக்கு நிதி ரீதியாவும் மன ரீதியாவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் முன்னேற்றத்தை அடைவாங்க. துணிச்சலான நடவடிக்கைகளை எடுக்கிறதன் மூலமா வெற்றி கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் நீங்க பெரிய வெற்றியை பெறுவீங்க. நினைச்ச காரியங்கள் எல்லாமே கைகூடும். வேலை, தனிப்பட்ட வாழ்க்கையில வெற்றி அடைவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகரிக்கும்.